சிம்மம் சிம்ம ராசிக்கு வந்து குரு பகவான் ஐந்தாம் இடத்திற்கும் எட்டாம் இடத்திற்கும் அதிபதிங்க. ஓகேங்களா? ஐந்தாம் இடத்திற்கும் எட்டாம் இடத்திற்குமான அதிபதி இது வரைக்கும் பாத்தீங்கன்னா தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்துல இருந்தாரு. இப்போ லாபஸ்தானமான பதினோராம் இடத்திற்கு வருகின்றார். ஓகேங்களா? இந்த டயத்துல வந்து நீங்க சிம்ம ராசிக்காரர்களுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கும், தொழில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும், எதிர்பாராத மிகப்பெரிய ஒரு தனவரவு வந்து உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரும். ஓகேங்களா? அப்போ லாபஸ்தானம் உங்களுடைய மூத்த சகோதரர் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உங்களுடைய தந்தையின் இளைய சகோதரர், அதான் சித்தப்பான்னு சொல்றீங்களா, அவங்க மூலமாகவும் நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். குரு பகவானுடைய பார்வை வந்து மூன்றாம் இடத்திலும் ஐந்தாம் இடத்திலும் ஏழாம் இடத்திலும் பதியுது. மிக மிக சிறப்புங்க. உங்களுடைய முயற்சிகளுக்கு வந்து பக்கபலமா உங்களுடைய நண்பர்கள் வந்து நிற்பாங்க. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய மூத்தவர்கள், அதாவது பெரியவங்க யார் இருக்காங்களோ உங்களுடைய முயற்சிகளுக்கு வந்து பக்கபலமா வந்து நிற்பாங்க. நீங்க வேலை பார்க்குற இடம்னு வச்சுக்கோங்களேன், வேலை பார்க்குற இடத்துக்கு வந்து உயர் பதவிக்கான சில முயற்சிகள் எல்லாமே எடுத்துட்டு இருப்போம் இல்லைங்களா? அந்த முயற்சிகளுக்கு அதே அலுவலகத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய வயதில் மூத்தவர்கள், அதாவது சீனியர் சீனியர்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அந்த சீனியர் வந்து உங்களுக்கு பக்கபலமான எல்லா விஷயத்தையும் சொல்லிக் கொடுப்பாங்க. இந்த நேரத்துல சிம்ம ராசிக்காரங்க புதிய புதிய விஷயங்களை தாராளமா முயற்சிகள் எடுக்கலாம். முயற்சிகள் எடுங்க. அப்படி எடுத்து தைரியமா இறங்குங்க. தைரியமா இறங்கி தைரியமா நீங்க அடிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முயற்சிகளின் மூலமாக மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகளை குரு பகவான் உங்களுக்கு அள்ளி தருவார். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கும் எட்டாம் இடத்திற்கும் அதிபதி அவர்தான். எதிர்பாராத தனவரவு, எதிர்பாராத நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். மூன்றாம் இடங்க தான் பாத்தீங்கன்னா முயற்சி ஸ்தானம். ஓகேங்களா? கலைத்துறையில நீங்க வேலை பாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய கம்பெனில தான் நான் படம் பண்ணுவேன், அதற்கான ஒரு முடிவு எடுத்துக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே ரெடி பண்ணுங்க. அந்த முயற்சிகள் வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். நீங்க ஒரு அலுவலகத்துல வேலை பாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய பதவி, உயர் பதவிக்கு வந்து நான் போகணும், அதற்கான முயற்சிகள் எடுங்க. அதுக்கு ஆனா சும்மா போய் வந்து நான் நான் பெரிய லெவல்ல பதவிக்கு போனா அதெல்லாம் கிடையாது. அதற்கான தகுதியை வந்து நீங்க அடைஞ்சிடணும் முதல்ல. ஓகேங்களா? அந்த தகுதியோட நீங்க அதுக்கேற்ற மாதிரியான வேலைக்கு வந்து முயற்சி பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த முயற்சிகளுக்கு வெற்றி வாய்ப்புகளை அள்ளி தருவார் குரு பகவான். ஓகேங்களா? எதிர்பாராத ஒரு நல்ல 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 விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு வாரி வழங்க போகின்றார் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம். இந்த குரு பகவானுடைய பார்வை ஐந்தாம் இடத்தில் பதிகின்றது. குரு பகவானுடைய பார்வை ஐந்தாம் இடத்தில் பதியுதுங்க. அடுத்தது பூர்வ புண்ணியஸ்தானம் ஐந்தாம் இடம். உங்களுடைய தந்தையின் சொத்துக்களின் மூலமாக, உங்களுடைய முன்னோர்களின் சொத்துக்கள் மூலமாக மிகப்பெரிய பணவரவு வந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுல ஏதாவது வந்து ஒரு சொத்தெல்லாம் இருந்தது பாரு, ரொம்ப நாள் வந்து கோர்ட்டு கேஸ்ன்னு சுத்தி ரொம்ப நாளா பாத்தீங்கன்னா கோர்ட்டு கேஸ் அப்படின்னு போயிட்டு இருந்தது இல்ல அப்படின்னா வந்து அதுக்கு சேல்ஸ் ஆகாம அப்படியே கிடக்குப்பா, என்ன பண்ண தெரியல. இந்த டயத்துல முயற்சி எடுங்க. முயற்சி எடுத்தீங்கன்னா நீங்க எதிர்பார்த்த பணவரவு உங்களுக்கு வந்து சேரும். உங்களுடைய பங்கு தொகை வந்து எவ்வளவு நீங்க நினைக்கிறீங்களோ அதை விட அதிகமான ஒரு பங்கு தொகை உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குழந்தைகளுடைய உடல் நலம் முன்னேறும். எதிர்பார்த்த இடத்துல இருந்து நல்ல நல்ல தகவல்கள் எல்லாமே வரும். குலதெய்வ வழிபாடுன்னு வச்சுக்கோங்களேன். குலதெய்வ வழிபாடு வந்து ரொம்ப நாளா வந்து ரொம்ப நாளா ஆயிட்டு எப்பன்னு தெரியல, எப்பயோ பண்ணோம் மறந்துட்டு எல்லா பங்காளிகள் எல்லாருமே கூடி குலதெய்வம் பூஜைகள் எல்லாமே போடுவோம். இப்ப பாத்தீங்கன்னா வந்து பண்ணவே முடியல அப்படின்ட்டு வந்து அந்த மனக்குறை எல்லாம் இல்லை இருக்கு இல்லைங்களா, அந்த மனக்குறைகள் எல்லாமே தீர்ந்து விடும். இதற்கு வந்து குரு பகவான் பக்கபலமா நின்று உங்களுக்கு மிகப்பெரிய உதவிகள் எல்லாமே பண்ணுவார். குரு பகவானுடைய பார்வை வந்து ஏழாம் இடத்துல பதியுதுங்க. ஓகேங்களா? இந்த டயத்துல பாத்தீங்கன்னா கூட்டு தொழில் பண்ணலாங்கிற ஐடியாவை இருந்ததுன்னா தாராளமா அதுக்கான விஷயத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. கூட்டு தொழிலிருந்து லாபங்கள் அதிகரிக்கும். ஓகேங்களா? கூட்டு தொழில் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். எதிர்பாராத புதிய வாய்ப்புகள் எல்லாமே கூட்டு தொழில் பண்ணலாமான்னு சொல்லி வந்து உங்களை வந்து கேட்பாங்க சில பேர். ஓகேங்களா? அதே மாதிரி அதே மாதிரி வந்து கேட்கும்போது தாராளமா அதுக்கு வந்து ஓகே சொல்லுங்க. இருந்தாலுமே அந்த விஷயத்துல எப்பவுமே கண்ணும் கருத்துமா வந்து பாத்துக்கோங்க. சரிங்களா? ஓகே அவங்க பாத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கையில தூக்கி கொடுத்துடணும் வச்சுக்கோங்க. நம்முடைய கடிவாளம் வந்து அவங்களுடைய கையில போயிடும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க எந்த பக்கம் திருப்புறாங்களோ அந்த பக்கம் தான் நம்ம ஓடுற மாதிரி ஆயிடும். அதனால ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. நீங்க சாஃப்ட்வேர் துறையில வேலை பாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்க கூட உயர் பதவிக்கு வந்து என்னென்ன பண்ணணும், அதுக்கான முயற்சிகள் என்ன பண்ணணும், அந்த விஷயத்துல ட்ரை பண்ணுங்க. தாராளமா வெற்றி வாய்ப்புகளை அள்ளி தருவார் குரு பகவான். ஓகேங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை துணைவியோ வாழ்க்கை துணைவருக்கோ உங்களால் முடிந்த நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே பண்ணுங்க. அப்பப்போ பாத்தீங்கன்னா வந்து ஒரு ஸ்வீட் வந்து வாங்கி கொடுத்துட்டே இருங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாருங்க, உங்க உங்க ரெண்டு பேருக்குமே வந்து அந்த தாம்பத்தியத்தில் இருக்கக்கூடிய நெருக்கம் வந்து அந்யோன்யம் சொல்லுவாங்க இல்லையா, அந்யோன்யம் கூடும். குடும்பத்தில் குதூகலம், குடும்பத்தில் மகிழ்ச்சி, ஃபேமிலியில சந்தோஷமா இருந்தா போதுங்க. வெளியில எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி அப்படியே ரொம்ப அழகா சமாளிச்சிடலாம். அந்த அளவுக்கு வந்து வெற்றி வெற்றி வீரனாக வலம் வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாத்தையுமே நல்குவார் குரு பகவான். இந்த டயத்துல வந்து குரு பெயர்ச்சிக்கு வந்து குரு பெயர்ச்சி வந்து புதன்கிழமை, அது அன்னைக்கு புதன்கிழமை போனாலும் சரிதான், மறுநாள் போனாலும் சரிதான். சிம்மராசிக்காரங்க என்ன பண்ண அப்படின்னா மஞ்சள் வஸ்திரம் சாத்துங்க. மஞ்சள் வஸ்திரம் சாத்திட்டு மல்லிகை பூ மல்லிகை பூ வந்து மாலையை வந்து கட்டி கொடுங்க. இல்லை மல்லிகைப்பூ சரம் கட்டி கொடுத்துருங்க. ஆறு நெய் விளக்குகள், ஆறு நெய் விளக்கு வந்து குரு பகவானுக்கு போடுங்க. மனமுருக வழிபாடு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்க, உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி, எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்திலுமே வந்து நீங்க சக்சஸை மட்டுமே பார்ப்பீங்க.